ஆ, இது எடுப்பேன். லாரி ஒன்று ஆக்சிடென்ட் ஆகி.
வாயை வைத்து விட்டால் பழிக்க விடும் என்று நினைத்து விட்டாங்கள். குரங்கு வித்து காட்டும் மாரியப்பன் குரங்கு கிட்ட கடி வாங்கி விட்டார்.
என்ன பேசிட்டே இரு.
ஐயா எனக்கு அதெல்லாம் அப்படி.
அப்படி இல்லை, எதை பேசினாலும் மக்கள் ரசிப்பாங்க, அதை மட்டும் புரிஞ்சுக்கோ.
ஓகே
அலப்புறேன் அலப்புறேன்.
இதுதான் ஐ நம்ம நம்ம வீடியோவிலே டாப் கிளாஸ் வீடியோ இதுதான்.
ரொம்ப எவ்வளோ குரங்குது பாரு.
ம்.
ஏய், பாத்தியா இல்ல அங்க பண்ணல, நிறுத்தி வச்ச
என்னடா? ஆ சரி சரி. ஆ அவ ஜாயின் பண்ணிக்கோ.
பண்ணிட்டேன்.
ஆ சரி. ஏன்னா பயங்கர காட்சி பெய்யுது.
ஆமா தல, ரொம்ப ஏன்னா அந்த குரங்கு சொல்ற
ஏய், என்னண்ணா
இது பண்ற திருப்புறல்ல,
யார் நீ இதை பார்த்து போறீங்க? எவ்வளோ பெரிய பெண்டு பத்தியா?
இது பெரிய பெண்டுப்பா. இந்த இடத்துக்கு யாராச்சும் வர விரும்பினீங்களா? பெண்டை பார்த்து வர. ஓ எட்டு பிசிடிலாம் இங்கே தான் போட்டு வச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா எஸ் மாரி இருக்குங்க.
ஆமாம், ஆ அந்த மாதிரி பேசிட்டு.
எஸ் எஸ்லேயே ரொம்ப பெண்டான எஸ். அப்படியே ஒரு ஓ போடுதுங்க. இது ஓ கூட போடுது. பார்த்தீங்கன்னா அப்படியே திரும்புது.
நீ ஏன்டா நோண்டுற?
ஏம்மா நானா திருப்புறேன், நீ திருப்புற.